அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, திருமதி கேத்திரீன் ஆரோக்கியசாமி அவங்க எழுதின விடியும் நேரம் அப்படின்ற சிறுகதை தொகுப்புலேருந்து சித்தம் அப்படின்ற சிறுகதையோட கதை சுருக்கத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சித்தம் அப்படின்ற தலைப்பு பொறுத்த வந்து இந்த கதைக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம சில டைம் பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, இது வந்து கடவுளோட சித்தம், அதனால தான் இப்படி நடந்துருச்சு, இது வந்து கடவுளோட சித்தம், அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, அதுதான் வந்து இந்த கதையோட மைய கருத்தாவே அமைஞ்சிருக்கு. இந்த கதையில் வந்து பார்த்தீங்கன்னா சாமிநாதர் கீதா அப்படின்ற ரெண்டு பேருக்கு நடுவில் நடக்கிற வாக்குவாதத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சாமிநாதருங்கிறவங்க கீதாங்கிறவங்களும் ரெண்டு பேருமே வந்து ஒரே கம்பெனியில் தான் வேலை செய்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒரு 30 வருஷமாக ரெண்டு பேரும் ஒன்றா தான் வேலை செய்கிறாங்க. அப்படின்றப்ப ஒரு சாமிநாதர் வந்து கீதான்றவங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க. அவங்க வீட்டில் சும்மா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அன்றைக்கி வந்து அவங்க வீட்டு வேலை செய்கிறவங்க வந்து அந்த விடுப்பில் இருப்பாங்க. இவங்க வீட்டுக்கு போய் மேடம் அப்படின்னு கூப்பிடுவோம். இவங்க வாங்க சாமிநாதர்னு சொல்லி உள்ளார கூப்பிட்டு இவர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா நீங்கள் இவ்வளோ வெயிலில் வந்திருக்கீங்க, இவ்வளோ வெயிலில் எப்படி தான் மனுஷங்களாம் வெளியே நடக்கிறாங்க, நீங்கள் எப்படி வந்தீங்க, நாங்களாம் நடக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கு வந்து அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து வெயில் வந்து பழக்கப்பட்ட ஒன்று, நான் வந்து இந்த வெயிலே பழகி நடந்து நடந்து எனக்கு அதெல்லாம் பழகிருச்சு, அதனால எனக்கு இதெல்லாம் இது வந்து எனக்கு ஒரு விஷயம் இல்லை அப்படிங்கிறவர் கட் பண்ணிக்கோ. அதுக்கப்புறமேலு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, சரி இருங்க சாமிநாதர் வரேன் அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு போயிட்டு காஃபியும் சிப்ஸும் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. எடுத்துகிட்டு வந்து இவங்க ரொம்ப உடலில் வந்து கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க. அவங்க குண்டாகிட்டு அவங்களுக்கு ரொம்ப களைப்பாயிட்டு வந்து உட்காருவாங்க. உட்காந்தப்ப தான் அவங்க கேட்பாங்க, என்ன மேடம் இதுக்கே நீங்கள் இவ்வளோ டயர்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து அந்த அம்மா சொல்லுவாங்க, இல்லை நான் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்ய மாட்டேன், இந்த மாதிரிலாம் வந்து எங்கள் வீட்டு வேலை செய்கிற அம்மா தான் செய்வாங்க, இன்றைக்கி வந்து அவங்க வரல, அதனால தான் வந்து நான் இன்னைக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஏன் வந்திருக்கீங்க, இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து உங்கள் பணமும் தான் அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குமே, பணம்லாம் ஏறிடுச்சு மேடம், இன்றைக்கி வந்து என்னோட பிறந்த நாள், என்னோட பிறந்த நாளுக்கு வந்து நான் எல்லா வருஷமும் என்னோட பிறந்த நாளுக்கு உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போகிறது வழக்கம் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, ஆமாம்ல நீங்கள் வந்து எல்லா வருஷமும் என் வீட்டுக்கு வருவீங்கல்ல, எப்படி தான் நீங்கள் இதெல்லாம் ஞாபகம் வச்சிருக்கீங்கன்னு தெரில, எங்களாலாம் அதில் அவ்வளோ விஷயம் முடிய மாட்டேங்குது, நீங்கள் என் பிறந்தநாள் என் வீட்டுக்காரர் பிறந்தநாள் எல்லாருடைய பிறந்தநாளும் ஞாபகம் வச்சிருக்கீங்க அப்படின்னு வந்து அந்த அம்மா சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை மேடம், நான் வந்து எல்லாத்தையும் என் டைரியில் எழுதி வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த சாமிநாதர் வந்து சொல்லுவாங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது, உங்களோட பேத்தி எப்படி இருக்காங்க, உங்கள் பேத்தியும் உங்களோட மகளும் வந்து ஜெர்மனியில் இருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மேடம் அவங்க ரெண்டு பேரும் நல்லா நல்லா இருக்காங்க, அவங்கள பார்க்குறதுக்கு இப்போ என்னோட மக கல்யாணி வந்து அங்கே போக போகிறா அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணின்றவங்களும் அந்த இன்னொரு ஒரு மகன் ஜெர்மனியில் இருக்கான்னு சொல்லலாம். அவங்க ரெண்டு பேரும் வந்து சகோதரிகள், ஓகேவா. கல்யாணிங்கிறவங்களோட தங்கச்சி தான் அந்த ஜெர்மனியில் இருக்கவங்க. அவங்களோட பேர் வந்து இங்கே குறிப்பிடல, சரியா. இந்த கல்யாணிங்கிறவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகிட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் இன்னும் அவங்கள விட்டு ஓடி இருப்பாங்க. அதை தான் வந்து இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த அந்த மேடம் கீதான்ற மேடம்னு சொல்லுவாங்க, எனக்கு கல்யாணி நினச்சாதான் பாவமாக இருக்குது, அவள் தான் வந்து அவ நீங்கள் வந்து நல்லது நடக்கணும்னு நினச்சி அவளை கல்யாணம் பண்ணி வச்சிங்க, ஆனால் நீங்கள் நினச்சதை விட நீங்கள் நினச்சதுக்கு நேர்மாறாக அந்த கணவர் இருந்திருக்காரு, அவளோட கணவர் இருந்தனால அவளுக்கு வந்து இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு அப்படின்றப்ப அவரு வந்து சொல்லுவார், இல்லை மேடம் அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு விஷயமாவே தெரில, அவளும் வந்து என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை, அவளுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு அவரோட கணவர் குடிக்கிறாரு அப்படின்ற விஷயம் தெரிஞ்சாலும் எங்க நம்ம தங்கச்சியோட வாழ்க்கை பாழா போயிருமோ அப்படின்னு சொல்லி அவள் அந்த விஷயத்த சொல்லவே இல்லை. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமே தான் எங்கள்கிட்ட வந்து சொன்னா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் அந்த ரெண்டு பேத்துக்கு திருமணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்க வரைக்கும் தெரிஞ்சிருக்கும் அவளுக்கு வந்து நம்ம கணவர் வந்து குடிக்கிறாரு, அவர் மது பழக்கத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சாலும் அவ வந்து அது வந்து அவங்க அப்பா கிட்டே யார்கிட்டயுமே சொல்ல மாட்டான். எனக்கு நம்ம அவளுக்கு அடுத்து இருக்க தங்கச்சி கல்யாணம் பண்ணணுன்றது தான் அவளோட கனவாகவே இருந்துட்டு இருக்கும். அதனால வந்து அவன் சொல்ல மாட்டான். இவர் என்ன பண்ணுவார்னா, இன்னொரு அதாவது எப்படி சொல்கிறதுனா, இவங்க கல்யாணம் பண்ணிட்டு குடிச்சிட்டு இவங்களை ஏமாத்திட்டு கொஞ்ச நாள் இருப்பார் இவங்க கூட. ஒரு பொண்ணு பிறந்ததுக்கு அப்புறமேட்டு இவங்களை வந்து விட்டுட்டு அவர் வந்து வேற போயிடுவார். இன்ன வரைக்கும் அவங்களுக்கு வந்து இருக்காரா செத்தாங்க இருக்காங்களா இல்லை இறந்துட்டாங்கன்னு கூட அந்த கல்யாணங்கிறவங்களுக்கு தெரியாது. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இவருன்னு சொல்லுவார், உங்களுக்கு இவ்வளோதான் கஷ்டமாக இருக்கும், இதெல்லாம் நீங்கள் பொறுத்துக்கிட்டு இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த கீதா மேடம் சொல்லுவாங்க. அந்த மேடம் சொல்லும்போது அப்படி சொல்லுவார். இவர் சாமிநாதர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், இது வந்து கடவுளோட சித்தம் தான், கடவுள் வந்து இது வந்து எப்படி சொல்லணும், நான் வந்து ஒரு நல்லதாக தான் எடுத்துக்கிறேன். எனக்காக எவ்வளவோ பொண்ணுங்க வந்து கல்யாணம் தான் அவங்களோட வாழ்க்கைன்னு நினச்சிட்டு அவங்களோட வாழ்க்கையே கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும்தான், அதனால தான் அவங்க வாழ்க்கையில் உயர்வடைகிறாங்கன்னு நினச்சிட்டு கல்யாணம் பண்ணிட்டு அவங்களோட வாழ்க்கையே பாழா போயிருது. ஆனால் என் பொண்ணு அப்படி இல்லாமல் இப்படி ஒருத்தர் ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சு இது பண்ணாலும் அதை கம்பீரமாக அவள் எடுத்துக்கிட்டு இவ்வளோ நாள் வந்து அவள் கேரி பண்ணியிருக்கா, கேரி பண்ணுறான்னா அவளோட வாழ்க்கை வந்து அவளே சந்தோஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எல்லா பொண்ணுங்களும் இது மாதிரியே இருந்துட்டாங்கன்னா இந்த உலகம் வந்து மாறிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறமேல அந்த அம்மா சொல்லுவாங்க, பரவாயில்ல நீங்கள் வந்து இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க, எல்லா விஷயத்துலையும் ஒரு கவலையும் உங்கள் மூஞ்சில் காட்டிக்காமல் இவ்வளோ திறமையானவங்களா இருக்கீங்க, உங்களை மாதிரி திறமைலாம் எங்களுக்கு இல்லை, எங்களுக்கெல்லாம் ஒரு சம்பவம் நடந்தாலே எங்களுக்கு அது மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிருது. ஆனால் உங்களுக்கு வந்து அப்படிலாம் இல்லை, உங்களோட பொண்ணுங்களை உங்கள் பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி கவலைப்படாமல் நீங்கள் வந்து அதை எந்த அளவுக்கு இது வந்து கடவுளோட செயல் அப்படின்னு சொல்லி நீங்கள் எடுத்துக்கிறீங்க, அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த கதையோட இறுதியில் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து கடற்கரை மண் ஓட்டம் நடந்ததில்லை, ஆனால் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து யாரோட கண்கள்ல இருந்தும் தண்ணி வராமல் நம்ம யாராலுமே இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கீதா அம்மாங்கிறவங்க வந்து கண்ணை தொடச்சிக்கிட்டே போகிற மாதிரி முடிச்சிருப்பாங்க. இந்த கதையோட மைய கருத்து என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து என்னதான் ஒரு விஷயம் நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, நம்ம ஒரு சில நேரங்களில் அதை நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது வந்து கடவுளோட சித்தம், இது வந்து கடவுளோட அருள், இதனால தான் நமக்கு இப்படி நடக்குது அப்படின்றது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அது ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை அப்படியே கடந்து போயிடுறோம். அதை தான் வந்து அவங்க இந்த சிறுகதை மூலியமாக அவங்க இதுதான் சொல்ல வராங்க. நன்றி.